இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே வந்து ஒரு முக்கியமான பகுதி தலைப்பு பகுதி. எல்லோருமே வந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தினமும் கதைப்பது வழக்கம். இன்றைய நாள் வந்து என்ன விடயம் பற்றி கதைக்க போகின்றோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னராக எங்களுடைய மூதாதையர்கள் தினம் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. மூதாதையர்கள் தினம் வந்ததன் பிற்பாடும் நாங்கள் அவர்களை குறித்து பேசாமல் இருப்பது என்பது ஒரு எங்களுக்குரிய ஒரு ஒரு விடயமாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் நாங்கள் அவர்களை குறித்து பேசியே ஆக வேண்டும். நிச்சயமாக எங்களுடைய முன்னோர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள் என்றுதான் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். நாங்கள் இன்றைய காலத்தில் ஒரு பாதையை நோக்கி பயணிக்கின்றோம் என்று சொன்னால் அந்த பாதை அவர்களினால் செப்பனிடப்பட்ட ஒரு பாதை என்றுதான் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். நாங்கள் பல வாழ்க்கையில் பல பாதைகளில் சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு விடயத்தை இவ்வாறு செய்யலாம் அல்லது வந்து என்னுடைய வாழ்க்கை பாதையில் இந்த குறித்த விடயத்தை மாற்றலாம் என்று சொல்லியெல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னால் அது எங்களுடைய முன்னிய அனுபவங்களின் அடிப்படையில் அந்த அனுபவங்களின் எல்லாம் எங்களுடைய முன்னோர்கள் சரியான விதத்தில் தந்திருக்கிறார்கள் என்றுதான் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். முன்னோர்களை நாங்கள் பல விடயங்களில் உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், அல்லது அவர்கள் பிரச்சனையை சமாளித்த விதமாக இருக்கட்டும், அல்லது அன்றைய காலத்தில் அவருடைய உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், கலாச்சாரங்களாக இருக்கட்டும், இவ்வாறு நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக அவர்களை முன்னுதாரணப்படுத்திக் கொண்டே சென்று கொண்டிருக்க முடியும். அவர்கள் தன் மற்றவர்கள் தங்களுடைய சந்ததியினர் எதிர்காலத்தினர் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக செய்த உதவிகள், அவர்களுடைய அந்த மனப்பாங்குகள் எல்லாம் வந்து இன்றைய காலத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் உதாரணமாக யோசிக்கின்ற போது நாங்கள் ஒரு மரத்தை நாட்டுவதற்கு இன்று சிந்திப்போம். ஏனென்று சொன்னால் இது மூன்று வருடத்தில் காய்கனிகளை தந்து விடுமா, அல்லது மூன்று வருடத்தில் வந்து எனக்கு பயனை தந்து விடுமா, அல்லது வந்து குறிப்பிட்ட காலத்திற்குள் எங்களுக்கு பயனை தந்து விடுமா என்றுதான் நாங்கள் சிந்திக்கின்றோம். ஆனால் எங்களுடைய முன்னோர்கள் எவ்வாறு சிந்தித்தார்கள்? நான் ஒரு மரம் நாட்டினேன் என்று சொன்னால் அது என்னுடைய எதிர்கால சந்ததியினருக்கு பய பயனுள்ளதாக இருக்கும், அது வந்து ஒவ்வொரு ஒவ்வொருவராக கடத்தப்படும், அது வந்து எல்லோருக்குமே நன்மைகளை தரக்கூடியது என்று சொல்லி அவர்கள் எல்லா விதத்திலும் எங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கலாச்சாரத்தை எடுத்து பார்க்கின்ற போது உணவு விடயமாக இருந்தாலும் எல்லாமே வந்து இயற்கை வழிமுறைகளில் தாங்களாகவே கடினப்பட்டு பயிரிட்டு அவற்றை வந்து உண்டு கொண்டார்கள். இன்று நாங்கள் என்ன செய்கின்றோம்? சாதாரணமாக நாங்கள் எல்லோருமே களைப்பாக இருக்கின்றது என்று சொன்னாலே கடைகளில் வேண்டி உண்டுவிட்டு எங்களுடைய அந்த உணவு நேரத்தை கழித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களிலும் அவர்கள் எங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய செயற்பாடுகளை பின்பற்றி நாங்கள் வாழுகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கை பாதையும் ஒரு சிறந்த வாழ்க்கை பாதையாக மாறும் இல்லையா கரியரன்?
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுதுதான் முன்னோர்களை பற்றி நாங்கள் கதைத்தே ஆகணும். உலகத்தினுடைய முன்னோர்கள் தினமாக இருக்கும் பொழுது உலகத்திற்கே முன்னோடியாக இருந்த எங்களுடைய தமிழ் முன்னோர்களை பற்றி கதைக்க வேண்டும். அது அந்த நிகழ்ச்சியை ஒரு முன்னோரை ஆரம்பித்திருப்பது என்பது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விடயமாகத்தான் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுதும் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு பெருமைப்பட்டு கொண்டு தமிழண்டா தமிழர் என்று சொன்னால் என்னாலும் திமிரரும் சிங்கப்பெண்கள் தமிழர்கள் என்று நாங்கள் எல்லாருமே மார்த்தட்டி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கெல்லாம் காரணம் எங்களுடைய முன்னோர்கள். அவர்கள் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய கலாச்சார பல்வகைமை, அவர்கள் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, வாழ்வியல் முறைமைகள், பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள், அவர்கள் இந்த சமூகத்திலே நிரூபித்திருக்கக்கூடிய தங்களுடைய திறமைகள், அல்லது கட்டிடக்கலையாக இருக்கலாம், ஒரு வடிகால் அமைப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு கோயில்கள் ஆலயங்கள் அமைப்பதாக இருக்கலாம், அல்லது அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அறிவியல் உண்மைகள், ஆன்மீக தன்மைகள் எல்லாம் தான் இன்றைக்கு எங்களை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அவற்றை வைத்துதான் நாங்கள் இன்றைக்கும் மார்த்தட்டி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழர்கள் சாதித்ததை விட எங்களுடைய மூதாதையர்கள் சாதித்திருப்பது, அது எங்களுடைய சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் சாதித்து காட்டியிருப்பது, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மன்னர்கள், அதற்கு பிறகு எங்களுடைய புலவர்கள், அதற்கு பிறகு அதற்கு பிறகு என்று வந்து எங்களுடைய ராவணேசன் தொடக்கம் இன்றைக்கு ஈழத்தினுடைய கடைசி பெரும் தலைவன் வரைக்கும் சாதித்து காட்டியிருப்பதைத்தான் நாங்கள் இன்றைக்கும் மார்த்தட்டி கொண்டு இருக்கிறோம். எனவே எங்களுடைய மூதாதையர்கள் என்பவர்கள் எங்களுடைய வாழ்வியலிலே நாங்கள் மறக்க முடியாதவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கும் எங்களை வீரம் மிகுந்தவர்களாக, தமிழர்கள் என்றாலே ஒரு வீரம் மிகுந்தவர்கள், கொஞ்சம் அறிவிருக்கக்கூடியவர்கள் என்று உலகமே எங்களை திரும்பி பார்க்கக்கூடியதாக இருக்கிறோம் என்றால் அதெல்லாம் எங்களுடைய மூதாதையர்கள் காட்டி தந்த வழி. கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி எனும் பொழுது அந்த மூத்த குடியிலே முதல் தோன்றியவர்கள் தான் எங்களுடைய மூதாதையர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மூதாதையர்கள் உருவாக்கிய விடயங்களை எல்லாம் நாங்கள் இன்றைக்கு பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்றால் அது சில இடங்களிலே கேள்வியாகத்தான் இருக்கிறது. பல இடங்களிலே அது பின்பற்றப்பட்டாலும் சிலது பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால வடு என்று என்று கூட சில மூட நம்பிக்கைகள், சில சமூகத்துக்கு ஒத்து வராது அல்லது கால மாற்றத்துக்கு ஒத்து வராத சில விடயங்களை நீக்கிவிட்டு இன்றைக்கு தமிழ் சமூகம் ஏதோ ஒரு வகையில் அவற்றோடு பின்னி பிணைந்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாங்களும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆனால் சில இடங்களிலே எங்களுடைய தமிழ் சமுதாயம் முட்டாள்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மூதாதையர்களை மறந்து என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இன்றைக்கு உலக அதிசயங்கள் ஏழு என்றாலும் இன்றைக்கு உலக அதிசயங்களுக்கு டப் கொடுக்கிற மாதிரி எங்களுடைய தஞ்சை பெருங்கோயிலை கட்டியிருக்கக்கூடிய எங்களுடைய மூதாதையர்களுடைய கட்டிடக்கலை நிபுணத்துவத்தை இன்றைக்கு உலகம் விஞ்சிவிட முடியாமல் இருக்கிறது. அதை இன்றைக்கு ஏன் உலக அதிசயங்களில் சேர்க்கவில்லை என்பது மற்ற புறம் மற்றொரு புறமாக இருந்தாலும் அந்த கட்டிடக்கலையினுடைய தன்மை அது இன்றைக்கு மொழிந்து நிற்கக்கூடிய வடிவமெல்லாம் எங்களுடைய மூதாதையர்களிடம் இருந்திருக்கக்கூடிய ஆற்றலை இந்த சமூகத்திலே எடுத்து காட்டும் ஒரு விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி ஈழத்திலே சாதனை படுத்திருக்கக்கூடிய இன்றைக்கு ரைட் சகோதரர்களை விமானத்தை கண்டுபிடித்தார்கள் என்றால் அவர்களுக்கு முதலே எங்களுடைய முப்பாட்டன் ராவணன் புஷ்பக விமானத்திலே பறந்து விமானத்திலே நானும் பயணித்திருக்கிறேன் என்று தமிழர்களுக்கு ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்திருக்கிறார். கப்பலோடிய மா மாலுமி என்று எங்களுடைய தமிழர்கள் கப்பலோட்டி காட்டியிருக்கிறார்கள். பருத்தித்துறையிலிருந்து அமெரிக்காவிற்கு கப்பலோடி இருக்கிறார்கள் என்றால் எங்களுடைய ஈழத்தமிழர்களும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். இன்றைக்கு விஞ்ஞான உலகம் இன்றைக்கு இந்த கோள்களை கோள்களுக்கு விண் விண்கலங்களை ஏவி விண்கலங்களை ஆராய்ச்சி செய்து அல்லது ஒரு சில தசாப்தங்களுக்கு முதல் பூமி இந்த சூரிய மைய கொள்கையை கண்டுபிடித்தார்கள். சூரியனை மையமாக வைத்துதான் ஏனைய கோள்கள் சுற்றுகிறது. அதற்கு முதல் கலிலியோ கலிலி ஆகியோர் காலத்திலே இல்லை, பூமியை மையமாக வைத்துதான் ஏனைய கோள்கள் சுற்றுகிறது என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த நவக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது ஆலயங்களிலே எங்களுடைய மூதாதையர்கள் நடுவிலே சூரியனை வைத்து ஏனைய கோள்களை சுற்றி வர பிரதிஷ்டை செய்து இந்த சூரிய மைய கொள்கையை எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் நிறுவிவிட்டார்கள் என்றால் எங்களுடைய மூதாதையர்கள் முப்பாட்டங்கள் எங்கே வானியல் துறையிலே இந்த பட்டங்களை பெற்றார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படி எங்களுடைய மூதாதையர்களுடைய பெருமைகள் என்பது பல விதத்திலே இருக்கிறது. இன்றைக்கு இடிதாங்கி என்று நாங்கள் கட்டிடங்களிலே உயரமாக பொருத்தி கொண்டிருக்கிறோம். இடிகள் வந்து அந்த கட்ட அந்த இடிதாங்கியில விழுந்து நேரடியாக பூமிக்கு சென்றோம். ஆனால் ஆலயங்களிலே ஒரு கிராமத்திலே உயர்ந்திருக்கக்கூடிய ஆலயங்களுடைய கோபுர கலசங்களில் இன்றைக்கு இடிதாங்கிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ஐம்பொன் உலோகங்களை பயன்படுத்தி கலசங்களை இடிதாங்கியாக மாற்றி அந்த இடிமின்னல் தாக்கங்களிலிருந்து ஒரு ஊர்களையே பாவித்து கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று எங்களுடைய ஔவை சொல்லும் அளவிற்கு எங்களுடைய மூதாதையர்களுடைய அறிவு எப்படி இருந்திருக்கிறது என்றால் அதெல்லாம் நாங்கள் பெருமைப்பட வேண்டியமாக இருக்கிறது. அப்போ அன்றைய நாளிலே அவற்றையெல்லாம் பற்றி கதைக்க வேண்டிய கட்டாயம் தமிழர்களாகி அல்லது எங்களுடைய மூதாதையர்கள் வழிவந்த இளவர்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய கால கட்டாயமாக இருக்கிறது.
நிச்சயமாக கிடையாது. நீங்கள் கூறியது போல வந்து எங்களுடைய முன்னோர்கள் எவ்வளவோ விதமான படைப்புகள், எவ்வளவோ விதமான எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு முன்னோடிகளாக இருந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் பல விடயங்களை கூறியிருந்தீர்கள். உண்மையிலே பார்க்கின்ற போது அன்றைய கால அந்த சிற்ப கலைகள் எல்லாம் எடுத்து பார்க்கின்ற போது கோயில்களிலே இன்று அவ்வாறான சிற்பங்களை வரைய முடியாது என்கின்ற ஒரு அவர்கள் யோசிக்கின்ற அளவிற்கு எங்களுடைய முன்னோர்கள் அவ்வளவுத்திற்கு சிற்பக்கலையாக இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு விடயங்களாக இருக்கட்டும் அதில் நுணுக்கமாக ஒவ்வொரு தங்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவையெல்லாம் எங்களுக்கு சிறந்த முன்னுதாரணங்களாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற போது எத்தனையோ புத்தகங்கள், நாங்கள் இன்று சில விடயங்களை தொலைபேசியில் கண்டறிகின்றோம். சில விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது இப்படியெல்லாம் இருக்கின்றதா அல்லது இதுதான் புதிய கண்டுபிடிப்பு என்று சொல்லி நாங்கள் சாதாரணமாக நினைத்து விடுகின்றோம். ஆனால் நாங்கள் தேடி ஆராய்ந்தறிந்து பார்க்கின்ற போது அது தொடர்பான விடயங்களை முன்னரேயே எங்களுடைய புத்தகங்களில் எங்களுடைய முன்னோர்கள் எழுதியிருப்பார்கள். உணவு விடயமாக இருக்கட்டும் அல்லது வந்து ஏதாவது வைத்திய விடய வைத்தியங்கள் அதாவது நோய்களுக்கு மருந்துகள் சம்பந்தமான விடயமாக இருக்கட்டும், இவையெல்லாம் எங்களுடைய முன்னோர்கள் முதலே பதிவிட்டிருப்பார்கள். நாங்கள் என்ன செய்வோம் என்று சாதாரணமாக கேள்விப்பட்டவுடன் அதிசயம் போல பார்ப்போம். உண்மையிலே அவர்களுடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றி நாங்கள் வாழ்கின்ற போது நிச்சயமாக பல்வேறு துறைகளில் நாங்கள் முன்னேறி கொண்டு செல்ல முடியும். ஒவ்வொரு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், இந்த பெரியோர்களை கனம் பண்ணுதல், அது மாத்திரமல்லாமல் பல்வேறு விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். அன்றைய காலத்திலெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் பார்க்கின்ற போது இன்றைய கால நபர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது வழமையான ஒரு விடயம். இன்றைய இளைய சமுதாயத்தினர் எவ்வாறு இருக்கிறார்கள், எங்களுடைய முன்னோர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், நாங்கள் எவ்வாறு இருந்தோம் என்றெல்லாம் நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்பது வழக்கமான ஒரு செயற்பாடு. அது அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது அன்பாக இருக்கட்டும், அன்பை கூட அன்றைய நாட்களில் உண்மையாக பரிமாறிக்கொண்டார்கள் என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் நாங்கள் இன்று என்ன செய்கின்றோம், அன்பென்று சொல்லுகின்றோம், ஏமாறுகின்றோம் என்று சொல்லுகின்றோம், அதை விட பல்வேறு வார்த்தை பிரயோகங்களை ப பயன்படுத்துகின்றோம். குடும்பத்திற்குள்ளேயே வந்து எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ சிக்கல்கள், எவ்வளவோ முரண்பாடுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அன்றெல்லாம் எவ்வாறு இருந்தார்கள்? கூட்டு குடும்பங்களாக இருந்தார்கள், அன்பை பகிர்ந்து கொண்டார்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தார்கள். அவர்களுடைய அந்த வழிநடத்தலின் கீழ், அதாவது ஒரு பெரியவருடைய வழிநடத்தலின் கீழ் தான் அந்த குடும்பமே இயங்கி வந்ததாக இருக்கும். இன்று நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒவ்வொருவர் ஒவ்வொரு கருத்தை முன்வைத்து அதில் முரண்பாடுகளில் கொண்டு முடித்து விடுகின்றோம்.
எல்லாவற்றுக்குமே எங்களுடைய முன்னோர்கள் உதாரணமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் அவதானிக்க வேண்டும். அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவர்களுடைய அனுபவ பாதை எவ்வாறு இருந்தது, எவ்வாறான திறமைகளை எல்லாம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்று நாங்கள் தெரிந்து கொள்வதன் ஊடாக எங்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் சரி செய்து கொள்ள முடியும். சில பிரச்சனைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வாசிப்பதன் ஊடாகவே நாங்கள் தீர்வுகளை கண்டுகொள்ள முடியும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக இது இப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அறிவியல்கள், அவர்கள் இன்றைக்கு சாமி என்று கூறினாலும் இன்றைக்கு சயின்ஸ் அதைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறது. உதாரணமாக இந்த கொரோனா தொற்று காலத்திலே கொரோனாவினுடைய தொற்று நீக்கி திரவமாக உடனடியாக உலகம் மஞ்சள் மஞ்சளை அறிமுகப்படுத்தியது. மஞ்சள் நீர் தெளித்தல், மஞ்சள் தெளித்தல் என்று. அதற்கு அமெரிக்கர்கள் உரித்துரிமை பெற்று மஞ்சள் எங்களுடையது என்றார்கள். ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் வீட்டிலே கோலம் போடலும் சரி அல்லது வீட்டு முற்றங்களிலும் மஞ்சள் நீர் தெளித்தல் என்ற ஒரு கடைப்பாட்டை எங்களுடைய பழக்க வழக்கங்களிலே தமிழர்கள் நிறுவி இருக்கிறார்கள். அதை தாண்டி பிள்ளையார் பிடிக்கும் பொழுது மஞ்சளிலே பிள்ளையார் பிடித்தார்கள், சாணத்திலே பிள்ளையார் பிடித்தார்கள், சாணத்தை வீடுகளிலே தெளித்தார்கள். இதெல்லாம் ஒரு தொற்று நீக்கி திரவமாக இருக்கும் பொழுது இந்த வைத்தியத்துறை அல்லது இந்த இரசாயனத்துறையை தமிழ் எங்களுடைய மூதாதையர்கள் எவ்வாறு கற்றார்கள். இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உரிமை வாங்கினாலும் இன்றைக்கோ அதை எங்களுடைய மூதாதையர்கள் இந்த சமுதாயத்திலே நிரூபித்து விட்டார்கள் என்பது இன்றைக்கு வரை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது எங்கே தமிழர்கள் கற்றார்கள் என்று. இன்றைக்கு வேப்ப மரம் என்ற ஒரு விடயம், அதற்கும் அமெரிக்கர்கள் உரித்துரிமை வாங்கிவிட்டார்கள், நீயும் எனக்கூடியது. இன்றைக்கு வேம்பனுடைய மகத்துவம், அதை வீட்டு வாசலிலே வளர்க்கும் பொழுது வீட்டுக்குள்ளிலே ஒரு நல்ல எனர்ஜி அல்லது ஒரு சுத்தமான அல்லது கிருமிகளை அழிக்கக்கூடிய அந்த வாயு பரிமாற்றம் நடக்கிறது என்று இன்றைக்கு விஞ்ஞான உலகம் கூறுகிறது. ஆனால் அதை சாமி என்று வீட்டு வாசலிலே எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் நாங்கள் வழங்க தொடங்கி இருக்கிறோம் என்றால் எங்களுடைய மூதாதைகள் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுடைய சுவாசத்தை சீர் செய்யக்கூடியதாக துளசி செடிகளை வளர்க்க கொடுக்கிறார்கள். ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் எங்களுடைய மூ மூதாதையர்கள் வீட்டு முற்றங்களிலே துளசி மாடங்களை அமைத்து துளசி செடியை வளர்த்திருக்கிறார்கள் என்றால் எங்களுடைய தமிழர்களுடைய மூதாதையர்கள் எங்கிருந்து இவற்றையெல்லாம் கற்றார்கள்? அதை அவர்கள் இன்றைக்கு சயின்ஸ் என்று கூறுவதை அவர்கள் சாதாரணமாக சாமி என்ற ஒரு விடயத்தில் கொண்டு வந்து அப்பதான் நாங்கள் கட்டுப்படுவோம், அப்பொழுதுதான் நாங்கள் பயப்படுவோம் என்று சாமி என்ற ஒரு விடயத்தில் கொண்டு வந்து எங்களுக்கு தந்திருக்கார்கள். ஒருவேளை சாமி என்று இருப்பதால் இன்றைக்கு பகுத்தறிவாளர்களாக உருவாகக்கூடிய இந்த தலைமுறை அதை ஏற்க மறந்ததோ என்பது கூட கேள்வியாக இருக்கிறது. இப்படி எங்களுடைய மூதாதையர்கள் இந்த சமூகத்துக்கு நிரூபித்திருக்கக்கூடிய தமிழனுடைய பலம், எங்களுடைய வீரம் என்பது எண்ணிலடங்காதவையாக இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் பேச தொடங்கினால் பேசிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு விஞ்ஞான உலகம் எங்களுடைய உடம்பிலே ஏற்படக்கூடிய மருத்துவத்துறை எங்கள் உடம்பிலே இருக்கக்கூடிய இந்த வெப்பநிலை மாற்றத்துக்காக ஒரு டொனிக் கொண்டு தருவார்கள். உடம்பிலே அந்த வெப்பம் கூடி குறைஞ்சா, அது குறிப்பாக இந்த எட்ட ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் இந்த ஆடி மாதத்துக்கு பிறகு என்ன இந்த வெப்ப காலத்திலிருந்து குளிர் காலத்துக்கு மாற அந்த பிரச்சனைகள் வரைக்கும் ஒரு டேப்லெட் அல்லது டொனிக் தருவார்கள். ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் ஆடிக்கூழ் என்ற ஒரு விடயத்தை ஆரம்பித்து முதல் ஆறு மாதம் முடிந்து ஆடி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வெப்ப காலத்திலிருந்து குளிர் காலத்துக்கு மாறுகிறோம், உடம்பில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்று ஆடிக்கூழிலே இந்த வெப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விடயங்களை விதைத்து ஒரு பானமாக உணவாக எங்களுக்குள் மாற்றி இருக்கிறார்கள் என்றால் இந்த மருத்துவத்துறை இந்த உணவு விடயங்களில் எங்கள் அவர்கள் எங்கே கற்றார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு கேள்வி இருக்கிறது. அப்ப இப்படி பல விடயங்களை எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி கற்றார்கள் தமிழர்கள் என்பது இன்றைக்கு வரைக்கும் கேள்வியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி ஒரு விடயம் இன்றைக்கு உலகம் ஆராய்ச்சி செய்து ஒரு சில தசாப்தங்களுக்கு முதல் கண்டுபிடித்தது, இந்த உலகத்தினுடைய மைய புள்ளி எங்கே இருக்கிறது. அது வந்து தேடிக்கொண்டு போகும்பொழுது இந்தியாவினுடைய சிதம்பர நடராஜனுடைய அந்த கட்டை பெருவிரல் பாதத்தில், அந்த பாதத்தினுடைய கட்டை பெருவிரலுக்கு கீழே இருக்கிறது என்று விஞ்ஞான உலகம் கண்டுபிடித்தது. ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இதை கண்டுபிடித்து பூமியினுடைய மையப்புள்ளி அதில் தான் நடராஜர் தன்னுடைய நடனத்தை புரிந்து கொண்டிருக்கிறார் என்று எங்களுடைய சைவர்கள் அல்லது தமிழர்கள் நிறுவியிருக்கிறார் என்றால் தமிழர்களுடைய நில அளவை அல்லது இதை எங்கிருந்து ஊகித்தார்கள் என்பதெல்லாம் கேள்வியாக இருக்கும் பொழுதும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய மூதாதையர்கள் பற்றிய விளக்கத்தை நாங்கள் கொடுக்க தொடங்கினாலே இந்த மண்ணிலே தமிழர்களுடைய வீரமும் எங்களுடைய பண்பாடும் எங்களுடைய கலாச்சாரமும் அழியாமல் நீண்ட காலத்துக்கு வாழும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு இன்றைக்கு எல்லா உணவகங்களிலும் வாழை இலையிலே உண்ணுவோம், ஒரு சமுதாயம் பொழுத்தீனுக்கு எதிராக மாறி வாழை இலையிலே உணவு உண்போம், அது உடம்புக்கு கேடும் விளைவிக்காது, உட உடம்பிற்கான ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கும் என்று கூறினார்கள். ஆனால் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முதல் வாழை இலையிலே உண்ணும் பழக்கத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவன் தமிழனாகத்தான் இருக்கிறான். இன்றைக்கு அதே தமிழன் பார்சல் கட்டுவதற்காக லஞ்சீட்டுகளோடு தெரிகிறான். ஆனால் மற்ற இடங்கள் மற்ற நாடுகளில் எல்லாம் வாழை இலை ஒரு உணவு ப பொருளாக மாறிவிட்டது. வாழை இலையில் இருக்கக்கூடிய அந்த போசனை பதார்த்தங்கள் இந்த சூ சூடாக உணவை அதிலே பரிமாறும் பொழுது உணவோடு இலகுவாக கலந்து எங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது எனும் பொழுது அது ஒரு போற்ற தகுந்த விடயம். இன்றைக்கு நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவழித்து கடையில் போய் வாழை இலையில சாப்பிட்டு அதை செல்ஃபியாக எடுத்து போடுறோம். தனியே ம மட்பாண்டத்தில் நாங்கள் சாப்பிட்டது இன்றைக்கு மட்பாண்ட பிரியாணி என்று மட்பாண்டத்தில் எங்களுக்கு எங்கட சாமான சமைச்சு தந்து எங்களை சாப்பிட வைக்கிறார்கள். பழஞ்சோறு சாப்பிட்டு வாழ்ந்த எங்களுக்கும் இன்றைக்கு பழஞ்சோறு என்று ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜை போட்டு அது எங்களுக்கே விற்று தருகிறார் எனும் பொழுது எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய மூதாதையர்களுடைய பெருமையை கடத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும். எனவே இந்த உலக மூதாதையர்கள் தினத்திலே உலகத்திற்கே மூதாதையர்களாக இருந்திருக்கக்கூடிய தமிழர்கள் நாங்கள் பெருமைப்பட வேண்டும் எங்களிடம் இருக்கக்கூடிய இந்த வீரத்தையும் பண்பாடுகளையும் எண்ணி. எனவே உலக மூதாதையர்கள் தினத்திலே எங்களுடைய மூதாதையர்களையும் இந்த இடத்திலே எண்ணி பார்த்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் செல்வோம் என்று கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் கலைஸ்டார் ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.